சாதாரண தர பரீட்சையில் தோற்றிய மாணவர்களுக்கான முக்கிய அறிவித்தல். 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் உத்தியோகபூர்வமாக நள்ளிரவு வெளியாகியுள்ளன. விடைத்தாள்கள் மீள்திருத்தம் செய்வதற்கான விண்ணப்பங்கள் அக்டோபர் 1ஆம் திகதி முதல் அக்டோபர் 15ஆம் திகதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது. இம்முறை நாடளாவிய ரீதியில் 4,52,979 விண்ணப்பதாரர்கள் பங்கு பற்றியதோடு சாதாரண தர பரீட்சை நாடளாவிய ரீதியில் 3527 நிலையங்களில் நடைபெற்றது. 3,87,648 பாடசாலை விண்ணப்பதாரர்களும் 65,331 தனியார் விண்ணப்பதாரர்களும் இதில் உள்ளடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி அனுர தரப்பிற்கு ரணில் அவசர கடிதம். ஜனாதிபதி அனுரகுமாரவின் செயலாளருக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தனது பாதுகாப்பிற்காக பாதுகாப்பு பிரிவொன்றை ஸ்தாபிக்குமாறு கோரி ரணில் விக்ரமசிங்க இந்த கடிதத்தினை அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. இதன்படி அந்த கடிதத்தில் ரணில் விக்ரமசிங்க கோரிய பாதுகாவலரின் எண்ணிக்கை 163 ஆகும். மேலும் 15 சமையல்காரர்கள், 6 மருத்துவ அதிகாரிகள், 30 குடைகள், ஒரு கணினி மற்றும் பிரிண்டர் ஆகியவையும் கோரப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ வாசஸ்தலங்களை அகற்றுவதாக தற்போதைய ஜனாதிபதி உறுதியளித்துள்ள சூழலில் ரணில் விக்ரமசிங்க இந்த கடிதத்தினை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சனத் ஜெயசூரியவின் பதவிக்காலம் நீடிப்பு. இலங்கை தேசிய கிரிக்கெட் அணியின் இடைக்கால தலைமை பயிற்றுவிப்பாளரான சனத் ஜெயசூரியவின் பதவிக்காலம் நீடிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அறிவித்துள்ளது. அதற்கமைய சனத் ஜெயசூரியவின் பதவிக்காலம் மேலும் ஒரு வருடத்திற்கு நீடிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளராக செயற்பட்டு வந்த கிறிஸ் சில்வர்வுட் ICC T20 உலக கிண்ணத்துடன் தலைமை பயிற்றுவிப்பாளர் பதவியிலிருந்து விலகினார். இதனைத் தொடர்ந்து கடந்த ஜூலை 7ஆம் தேதி இலங்கை கிரிக்கெட் ஆடவர் தேசிய அணியின் இடைக்கால தலைமை பயிற்றுவிப்பாளராக சனத் ஜெயசூரிய நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் அவருடைய பதவிக்காலம் மேலும் ஒரு வருடத்திற்கு நீடிக்கப்பட்டுள்ளது. மேலும் சனத் ஜெயசூரியவின் தலைமை பயிற்றுவிப்பின் கீழ் இலங்கை அணி இந்திய அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரை கைப்பற்றியதோடு இங்கிலாந்து மண்ணில் டெஸ்ட் போட்டியொன்றிலும் வெற்றியீட்டது. எதிர்க்கட்சியின் பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள தயாராகும் ரணில். எதிர்க்கட்சியின் பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தயாரென ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சியின் பணியை சரியாக செய்ய தவறியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். காலியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். சுதந்திரத்தின் பின்னர் எதிர்க்கட்சியின் கடமைகளை உரிய முறையில் செய்ய தவறிய கட்சியாக சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி வரலாற்றில் இடம் பிடித்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
யாழில் பிரான்சிலிருந்து வந்த குடும்பஸ்தர் தவறான முடிவெடுத்து உயிரிழப்பு. யாழில் மனவிரக்தியடைந்த பிரான்சிலிருந்து வந்த குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். குறித்த குடும்பஸ்தர் நேற்று உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இருபாலை கிழக்கு பகுதியைச் சேர்ந்த 58 வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்தார். இந்த சம்பவம் மேலும் தெரியவருகையில் இவர் நீண்ட காலத்திற்கு பின்னர் பிரான்சிலிருந்து ஊருக்கு வந்துள்ளார். இவரது 3 பிள்ளைகள் 3 வெளிநாட்டில் வசித்து வருகின்றனர். மனவிரக்தியிலிருந்த இவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேபாளத்தில் வெள்ளத்தில் சிக்கி 39 பேர் பலி. நேபாளத்தில் இடைவிடாத மழையினால் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி இதுவரை 39 பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேபாளத்தின் சில பகுதிகள் கனமழையால் வெள்ளத்தில் மூழ்கியுள்ள நிலையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளதாக பேரிடர் அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இந்த நிலையில் வெள்ளப்பெருக்கில் சிக்கி 39 பேர் இறந்துள்ள நிலையில் காத்மண்டுவில் 9 பேரும், லலித்பூரில் 16 பேரும், பக்தபூரில் 5 பேரும், கௌரே பாலன் சவுக்கில் 3 பேரும், பஞ்தார் மற்றும் தன்குடாவில் தலா 2 பேரும், ஜாபா மற்றும் தாடிங்கிலிருந்து தலா ஒருவரும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் மூடப்பட்டுள்ள வீதிகளை திறக்குமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை. யாழ்ப்பாணத்தில் மூடப்பட்டுள்ள வீதிகளை மீண்டும் திறக்குமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். வலிவடக்கு உயர் பாதுகாப்பு வலயத்தில் வீதிகளை திறப்பது நல்லிணக்கத்தையும் பிராந்திய அபிவிருத்தியையும் பலப்படுத்தும் என ராமநாதன் தனது எக்ஸ் பக்கத்தில் எடுத்துரைத்துள்ளார். கொழும்பின் வீதி அணுகல் சீர்திருத்தங்களுக்கு அடுத்தே யாழ்ப்பாணத்தின் இந்த முக்கிய வீதிகளை மீண்டும் திறக்குமாறு அவர் கோரியுள்ளார். கொழும்பில் உள்ள முக்கிய வீதிகளை இன்று முதல் பொதுமக்களின் பாவனைக்காக திறந்து வைக்குமாறு ஜனாதிபதி உத்தரவிட்டதை அடுத்து இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.